நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, குரூப் 4 தேர்வு கடந்த ஞாயிற்றுக்கிழமை அன்று நடத்தப்பட்டது. இதில் ஏராளமான பட்டதாரி மாணவர்களும் அதே மாதிரி 10th 12th முடித்த மாணவர்களும் மகிழ்ச்சியாக எழுதியிருந்தனர். இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா கணிசமாக கட் ஆஃப் குறைய வாய்ப்பு இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறிப்பாக ஜென்ரல் அப்படின்னு சொல்லும்போது ஒரு 175லேருந்து அப்படியே கீழே கம்யூனிட்டி வைஸாக லாஸ்ட்டில் ஒரு 150 அந்த லெவலுக்கு வந்து கொஷின்ஸு மார்க் இல்லை வினாக்கள் இந்த அளவில் இருக்கும் அப்படின்ற மாதிரி பேசப்படுகிறது. அதேமாதிரி வந்து பார்த்தோன்னா நேற்று வந்து பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் வந்து இந்த குரூப் 4 தேர்வில் வந்து குளறுபடி இருப்பதாக அவரும் வந்து தன்னுடைய அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்கிறாரு. எது எப்படி இருந்தாலும் இதுக்கு வந்து அரசாங்கம் பதில் அளிக்க வேண்டும். ஏன்னா வந்து லட்சக்கணக்கில் எழுதிய அந்த மாணவர்களுக்கு கண்டிப்பாக அரசாங்கம் ஒரு நல்ல தீர்வு கொடுக்கும் அப்படின்ற மாதிரி நம்புகிறோம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.